அனைவருக்கும் வணக்கம் ரிசபராசிக்காரர்களுக்கு தை மாதம் முடிவதற்குள் பணமழை கொட்ட போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது அவற்றை ஆராய்ந்து பார்க்கும் போது தை மாதத்தில் அதிகரிப்பதற்கான நிறைந்த கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ராகு லாபத்தில் இருக்கிறார் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக பார்க்கக்கூடிய ராகு லாபத்தில் இருப்பது அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க படுகிறது அது மட்டுமல்லாது சனி ஜீவனஸ்தானத்தில் வேற்ற கரார் சூரியன் சுக்கிரன் புதன் போன்ற கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கிய ஸ்தானத்தில் அமருவதும் மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக ரிசர்வ ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன தை மாதம் முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் மிக வலுவாகவும் நன்மை அதீதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதன் காரணமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த தை மாதம் போகிறது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து இறுதி வரைக்குமே நல்ல மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் மனித நவகிர மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் சனி பகவான் அப்படிப்பட்டவர் கும்ப ராசியில் கும்பராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கும் போது அமைப்பில் சஞ்சரி பாருங்க ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பு பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகளை நீக்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிரகங்களிலே மிக முக்கியமானவராக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது பல வகையில முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பணமலையில் வாய்ப்பையும் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய உத்தியோக ரீதியாக வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு படைகளை சந்தித்த சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படுகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கொடுக்க போகிறார் சனி இது உண்மையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலிமை வாய்ந்த குருவும் அவரது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார்கள் குரு மேசராசியில் சஞ்சரிப்பது எதிர்பாராத விட நிறைந்த நன்மையும் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் பள்ளி கொடுக்கக்கூடிய தன்னை நிகரற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க குரு முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக சஞ்சரிப்பது குடும்பத்தில் பல்வேறு வகையான நல்ல பல நடைபெறுவதோடு மட்டுமல்லாது திருமணம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக மாற்றுகிறாருங்க குரு பகவானுடைய சுப பார்வையும் மிக அதீதமாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை மிக எளிதாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது து மட்டுமல்லாதுகங்கள் மனித வாழ்வுல நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன ஏனென்றால் சஞ்சரிக்கின்றன குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு சஞ்சரிக்கிறார் புதனின் ஆட்சி வீடு உச்ச வீடான கன்னி ராசியில் கேது இரண்டு கிரகநிலைகளும் சமபலம் பொருந்திய கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய சிரமம் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவற்றை சாதாரணமாக எதிர்கொண்டு மிகப்பெரிய அளவில் சாதகமாகவும் நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்கள் அது மட்டுமல்லாது சூரியன் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மகர ராசியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சூரியனுக்கு பகை வீடாக கருதப்பட்டாலும் கூட இந்த தருணத்தில் அவர் வலுவாக மகர ராசியில் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத பணவரவு நிறைந்து கிடைக்கும் அலைச்சல்கள் குறையும் காரியங்களில் நிறைந்து லாபம் பெறக்கூடிய வாய்ப்பும் உண்டு பல்வேறு போகிறார் சூரியன் உடல்நல குறைபாடு உள்ளிட்ட ஆரோக்கிய தொல்லைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாய் தனது நட்பு வீடான குருவின் ஆட்சி வீடான ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார்கள் செவ்வாய் தனுசராசியில் சஞ்சரிப்பது பல வகையில ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த பார்க்கப்படுகிறது பொருளாதார ரீதியாக சந்தித்த மாற்றத்தை ஏற்படுத்தி அமைப்பு காரணமாக மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் நடைபெறும் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கிறது குரு மங்கள யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது அடுத்தடுத்து பல சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சியான தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பை மங்களக்காரகன் புதிதாக நிலம் வீடு வாகனம் புதிய வணிக வளாகம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக மங்களக்காரகனான சிவாய் உறுதிப்படுத்துகிறார் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கின்றன அது மட்டுமல்லாது சுக்கரன் இந்த தருணத்தில் முற்ப பகுதியில் தனுசு ராசியிலும் பிற்பகுதியில் மகர ராசியிலும் சஞ்சரிக்க தனது நட்பு வீடான மகர ராசிக்கு செல்வது மிகப்பெரிய அளவில் நன்மையும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரனின் பார்வையில் குருவின் வீடும் தம வீடாக தான் பார்க்கப்படுகிறது எனவே சம பலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டிலும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டிற்கும் மாறுவது இந்த திறனத்தில் சுக்கரன் பல பொருளாதார ரீதியான வாய்ப்புகளையும் அனமழையில் அடையக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க சுக்கரனுடன் சந்திரன் இணையும் போது அதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்க போகிறது எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் வித்யாகராக இருக்கக்கூடிய மகர ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார் தெளிந்த அறிவாற்றலும் அறிவு திறனும் மிக அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக சவால் நிறைந்த காரியங்களை கூட எளிமையாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதுதான் உண்மையாக பார்க்கப்படுகிறது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் மற்ற தருணங்கள்ல நிறைந்த முன்னேற்றமும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சந்திரன் மாதம் முழுவதும் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக அள்ளி கொடுப்பார் அது மட்டுமல்லாது இந்த தை மாதத்தில் பொங்கல் பண்டிகை தைப்பூசம் உள்ளிட்ட பல மகிழ்ச்சி நிறைந்த தருணங்களாக அமைவதால் எதிர்பார்த்ததை விட பண வரவு அதிகரிக்கும் அது மட்டுமல்லாது சூரியனும் சந்திரனும் இணைந்து தை அமாவாசையானது வரக்கூடிய ஒரு தருணம் இருப்பதால் இந்த தை அமாவாசைக்கு பிறகு மிக பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் தை அமாவாசையை தவிர விட்டுவிட வேண்டாம் முன்னோர்களின் தர்ப்பணம் வழிபாடும் இந்த மாதத்தில் மேலும் கூடுதலாக பணவரவை அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் சாதி குறுகளையும் நிறைந்து கொடுக்க போகிறது என்பதை உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயமாக பனமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் இப்படி இந்த தை மாதத்தில் கிரக சூழ்நிலைகளின் அமைப்பு இருக்க ரிசபராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் இருந்தாலும் சுப விரயம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார் திருமண தடைகள் நீங்குகிறது திருமணத்திற்கு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக ரிசபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது இது மட்டுமல்லாது விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சஞ்சார தூரத்தில் மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் பல விரைய செலவுகளை முதலீடுகளாகவும் சொத்துக்களாகவும் அஷ்டமத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் மீது படுகிறது அஷ்டமத்தில் செவ்வாய் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்களும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் இதைவிட மிக ரா ராசியின் அதிபதியான சுக்கரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிரந்தர வேலை வேலை அரசு முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார் தொழில்துறை வியாபாரத்துறையில் பிரமிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ராகு லாப லாபத்தில் அதீத பலத்துடன் வீற்றிருக்கிறார் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் மோட்சக்காரகரான கேது ஐந்தில் ஈயம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான பயம் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தும் நீங்கி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது சூரியன் வலுவாக இந்த தை மாதம் முழுவதும் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார் சூரியன் ஒன்பதில் இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும் காசியின் அதிபதியான சுக்கரன் மாதத்தின் முற்பகுதியில் அஷ்டமத்திலும் பிற்பகுதியில் பாக்யஸ்தான அமருகிறார் செல்வாக்கு அதிகரிக்கும் அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது மேலும் புதனும் அஷ்டமத்தை விட்டு விலகுகிறாருங்க எனவே பல தொல்லைகள் விலகக்கூடிய கூடிய ஒரு சிறந்த மாதமாக அமைய போகிறது பெரும்பாலும் சந்திர சந்திரனும் சாதகமாக சஞ்சரிக்கிறார் மேலும் இந்த தை மாதத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ரிசபராசிக்காரர்கள் நிச்சயமாக தை மாதத்தில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் என்றவரை மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள் அப்படி செய்வதால் குறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக ரிசபராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்